அனைவருக்கும் வணக்கம். குருவாழ்க, குருவே துணை. என்னுடைய பெயர் தினகரன், ஊர் திருக்கழுக்குன்றம், செங்கல்பட்டு மாவட்டம். ஜீவன் டாக்ஸ் கன்சல்டேஷன்ற ஆடிட் ஆஃபீஸ் நடத்திட்டு இருக்கேங்க ஐயா. அக்ஷய லக்ன பத்ததி இதுக்குள்ளே எப்படி நான் வந்தேன்னு கேட்டீங்கன்னா, நிறைய ஜோசியரை வந்து நான் பார்த்துருக்கேங்க ஐயா. எனக்கு அவங்க மூலியமான ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லை. அந்த மாதிரி ஒரு அவங்க வந்து கரெக்டான அதுக்கான விஷயங்களை எனக்கு அதில் உடன்பாடு, நிறைய முரண்பாடு இருந்தது எனக்கு. அதன் பிறகு ஜனவரி 1 2025 25 ஜனவரி 1 சாந்தி தேவி மேடமை பார்க்க எனக்கு வாய்ப்பு கிடைச்சிது. நானும் எனக்கும் என்னுடைய மனைவி போய் பார்த்தோம். அங்கே வந்து எனக்கு ஒரு மாதிரி ஃபுல்ஃபில் ஆயிடுச்சு மைண்டு. இனிமே எந்த ஜோசியரை பார்க்க வேண்டான்ற உணர்வு ஏற்பட ஆரம்பிச்சது. அதன் பிறகு மேடம், சாந்தி தேவி மேடம் என்ன சொன்னாங்க, நீங்கள் ஒரு ALP கிளாஸில் ஜாயின் பண்ணுங்க அப்படின்னாங்க. நான் சரிங்க மேடம், பண்ணுறேன் மேடம் சொல்லிட்டு வந்துட்டேன். அதன் பிறகு அதில் ஜாயின் பண்ணோம். ஜாயின் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா, என்ன இங்கே எப்படி நம்ம இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னா தெரிஞ்சுக்க போகிறோம், என்ன மாதிரி விஷயங்கள் என்னதுன்றது கொஞ்சம் எனக்கு ஆர்வமாக இருந்தது. நம்மளை பற்றி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோன்ற ஒரு கியூரியாசிட்டியாக நான் எனக்குள்ளே இருந்தது. அதன் பிறகு வந்து பார்த்தீங்கன்னா, நாள், கிழமை, திதி, பஞ்சாங்கம், 12 பாவங்கள், 12 லக்கினங்கள், அதனுடைய ஆதிபத்தியங்கள், 27 நட்சத்திரங்கள், அதனுடைய ஆதிபத்தியம், நவாம்சம், D9ன்ற கான்செப்ட். ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து வந்து நிறைய குருமார்கள் வந்து கிளாஸ் எடுத்தாங்க. மிக சிறப்பாக எடுத்தாங்க, புரிகிற மாதிரி எடுத்தாங்க. அது அவங்க எடுத்த அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகளை வந்து தெரிவிச்சுக்கிறாங்க. pothuvudaimoorrthy ஐயா அவர்கள் ரொம்ப சிம்பிளாக இருக்கிற ஒரு வியப்புக்குரிய மனிதராக தான் நான் பார்க்குறேன். அவர் ஏதோ ஒரு கான்செப்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா, நிறைய ரகசியங்களை வந்து சூட்சுமங்களை வந்து இந்த உலகம் வந்து வெளிப்படுத்தாதுங்கய்யா. அப்படி வெளிப்படுத்துறவங்க பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆச்சரியமான மனிதர்களாக இருப்பாங்க. யாருக்கும் சொல்லக்கூடாதுன்ற உபதேச மந்திரத்தை திருக்கோஷ்டியூர் கோபுரத்து மேலே ஏறி ராமானுஜர் வந்து வெளியிட்டார், ஓம் நமோ நாராயணா அப்படின்னு சொல்லிட்டு. அதன் பிறகு வடலூர் வள்ளலார் அவர்கள் வியப்புக்குரிய ஆச்சரியத்துக்குரிய மிகப்பெரிய ஞானி. அவர் மிகப்பெரிய ஞானி. அவரும் அது போல நிறைய விஷயங்கள் வெளிப்படுத்தினார். நமக்கு கிடைச்ச நம்மளுடைய ஐயா pothuvudaimoorrthy ஐயா அவர்கள் தனக்கு கொடுக்கப்பட்ட வேலையை கொண்டு போய் அனைவரிடம் சேர்க்க வேண்டியதுதான் என் வேலை அப்படின்றது இடத்துல தெளிவாக இருந்து எல்லாருக்கும் ALpsoftware மூலயமா வந்து அதை கொண்டு போய் சேர்த்துட்டு இருக்காருங்க ஐயா. அவருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி, மனதார நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ALpsoftware பார்த்தீங்கன்னா அறிவியல் மூலமாக கிடைச்ச நம்மளுக்கு ஒரு வரப்பிரசாதம். ரொம்ப எளிமையாக்கி அதை பேசிக் மட்டும் ஒரு 5 விதி தெரிஞ்சால் போதும், நீங்கள் அந்த விஷயங்களை உங்களால் புரிஞ்சுக்க முடியும், பலனை பார்க்க முடியுன்ற ஒரு கான்செப்டை உருவாக்கி நமக்கு கொடுத்துருக்காரு பார்த்தீங்களா. அது அந்த அந்த சிந்தனை அதுக்கும் pothuvudaimoorrthy ஐயா அவர்களுக்கும் அவரை பெற்ற பெற்றோர்களுக்கும் எல்லாம் வல்ல இறைவனுக்கும் மனமார நன்றிகளை நான் தெரிவிச்சுக்கிறேன். குருவாழ்க, குருவே துணை. நன்றி.